நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். ஏறக்குறைய எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே ஒரே மாதிரி செய்திகள் தான் பதிவேற்றங்கள் பண்ணுறாங்க. vck நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan உடைய வெற்றி என்பது 100% உறுதி அப்படின்னு சொல்லி எல்லா தொலைக்காட்சிகளுமே எந்த விதமான பாரபட்சங்களும் இல்லாமல் தங்களுடைய செய்திகள் எல்லாமே பதிவேற்றங்கள் பண்ணுறாங்க. அது இன்னும் ஒருபடி மேலே போய் 45% வாக்குகள் வாங்குவார் திருமா அவர்கள் அப்படின்ன மாதிரி செய்திகள் வந்து பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தொலைக்காட்சிகளின் மூலமாக vck நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan உடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. பட் இருந்தாலும் இதனால தான் அவருடைய வெற்றி வந்து உறுதி கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடியே அவருடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஏன்னா நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம், சிதம்பரம் தொகுதி டேரெக்டாக போயிருந்தோம். அங்கே இருக்க மக்கள்கிட்ட கருத்து கணிப்புகள் கேட்டோம். குறிப்பாக பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை போய் நாங்கள் கருத்து கணிப்புகளாக கேட்டோம். அங்கே அவங்க சொன்ன ஒரே வார்த்தைகள் என்ன அப்படின்னா, ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு எம்பினா அது திருமா அவர்கள் மட்டும்தான். மற்ற எம்பிகள் வந்து ஜெயிப்பாங்க, அதுக்கு பின்பாக தொகுதி பக்கமே வர மாட்டாங்க. ஆனால் திருமா அவர்கள் அப்படி கிடையாது. 24 மணி நேரமும் மக்களுக்காக களப்பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் திருமா அவர்கள். ஸோ ஈஸியாக அவர் வந்து அக்சஸ் பண்ணலாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் ரொம்ப இன்டெலெக்சுவலாக சொல்கிறாங்க. அதாவது இந்த ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடு சம்மந்தமாக திருமா அவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசி வாங்கி கொடுத்தார் இல்லையா, அந்த செய்தி முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்காங்க சிதம்பரம் தொகுதி மக்கள். ஸோ அவருடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று, ஓகேவா? பட் இருந்தாலும் இந்த ஒரு தவறை மட்டும் நம்ம தயவு செய்து செய்துவிடக்கூடாது அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அது என்ன தவறு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர், நகர் வடக்கு மாவட்ட செயலாளர் சுடர்மொழி அவருடைய தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. புதூர் பகுதியில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா, கூட்டணி கட்சி தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவர், அதே மாதிரி மதிமுகவுடைய மதுரை மாவட்ட தலைவர், காங்கிரசுடைய மதுரை மாவட்ட தலைவர். ஸோ யார் யாரெல்லாம் வந்து மதுரை மாவட்டத்தில் வந்து தலைவர்களாக இருக்கிறாங்களோ, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு தான் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டி அவர்கள், அவர் வந்து ஒரு ஸ்பீச் பேசுறாரு. அவர் ஸ்பீச் பேசி முடித்ததற்கு பின்பாக ஒரு வேண்டுகோளையும் தூக்கி கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட வைக்கிறாரு. அந்த வேண்டுகோளை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நமக்கு ஏன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவிலும் தோணாமல் போச்சு அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு. அப்புறம் அவர் பேசி முடித்ததற்கு பின்பாக அவர்கிட்ட போய் கையை கொடுத்தேன். கை கொடுத்துட்டு, அண்ணா சூப்பராக பேசியிருந்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வேண்டுகோள் இந்த வேண்டுகோள், இதைத்தான் நம்ம வந்து செய்யணும், இதைத்தான் நம்ம செய்யணும், இதைத்தான் நம்ம செய்ய தவறிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கையை கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டேன். ஸோ அந்த செய்தி என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுதான் அந்த தப்பை தான் நம்ம செய்துவிடக்கூடாது அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அரசமுத்து பாண்டி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, மேடையில் பேசுகிறாரு. பேசுகிறப்போ ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அதாவது இந்திய நாட்டிலேயே கடைசியாக அறிவிக்கப்பட்ட வெற்றியை அறிவிக்கப்பட்ட ஒரு தலைவர் யாருன்னா அது எங்கள் தலைவர் தான், எழுச்சி தமிழ் அவர்கள் தான். எங்கள் தலைவர் தான் வந்து கடைசியாக அறிவிச்சாங்க.
ஆனால் இருக்கிற எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா திருமா அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் களத்தில் நிற்பாப்புல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்கள் தலைவர் வந்து சும்மா விட்டுற மாட்டார், டக்குன்னு அறிக்கை வெளியிடுவார். அனைத்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து என்ன பண்ணுவோம், கண்டன குரல் எழுப்புவோம் நாங்கள், ஆங்காங்கே போராட்டங்கள்லாம் பண்ணுவோம், நாங்கள் பயங்கரமாக சாலை மறியல்லாம் பண்ணுவோம். ஆனால் எங்கள் தலைவருடைய வெற்றி என்பது நள்ளிரவு 12 மணிக்கு மேல் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களே கூட எதுவுமே பேசவே இல்லை. ஸோ வந்து போன வட்டம் நீங்கள் எப்படி கைவிட்டீங்களோ அந்த மாதிரி இந்த வருடம் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் யாரும் கைவிட்டுறாதீங்க. அவருடைய வெற்றி வந்து தாமதிக்கப்பட்டால், தயவு செய்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். ரொம்ப ரொம்ப நுட்பமான விஷயங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம இந்திய நாட்டில் ராகுல் காந்தி அவருடைய பதவியை வந்து நீக்கம் பண்ணாங்க இல்லையா? ராகுல் காந்தியுடைய பதவியை நீக்கம் பண்ண பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அனைத்து இடங்களுமே போராட்டங்கள் பண்ணாங்க. இந்திய நாட்டிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ண கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. மதுரை மாவட்டத்தில் கேட்டுக்கடையில் வந்து சாலை மறியல் பண்ணாங்க. ஒவ்வொரு இடங்களையும் வந்து ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாங்க, போராட்டங்கள் பண்ணாங்க, சாலை மறியல் பண்ணாங்க, அண்ணா புஸ்தகத்தில் சாலை மறியல் பண்ணாங்க. ஸோ இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனால் அன்னைக்கு வந்து Thirumavalavan வந்து கைவிடப்பட்டார். யாரும் அவ்வளோ கண்டன குரல் சொல்லலையே. ஏங்க நைட்டு 12 மணிக்கு மேலே அறிவிக்கிறீங்க? ஏன் அந்த பெட்டியை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏன் இது பண்ணலை? ஏன் தாமதப்படுத்துறீங்க? யாருமே கேள்வி கேட்கல. ஸோ அதைத்தான் வந்து அரச முத்துப்பாண்டி அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு. அதாவது தயவு செய்து சொல்கிறேன், இந்த வட்டம் யாரும் அவரை கைவிட்டு விடாதீங்க, உங்களுடைய ஒருமித்த குரல்கள் என்பது எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு தப்பை தான் தயவு செஞ்சு சொல்கிறேன், கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருமே செஞ்சிடாங்க, கூட்டணி கட்சி தோழர்களும் யாரும் செஞ்சிடாங்க. ஒருவேளை vck நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவனுடைய வெற்றி வந்து தாமதப்படுத்தப்பட்டால் அனைத்து தரப்பு மக்களுமே, ஜனநாயகவாதிகள் எல்லாருமே தயவு செய்து சொல்கிறேன், குரல் எழுப்புங்க. அதே மாதிரி தங்களுடைய முகநூல் பக்கத்தில் கண்டனங்களை பதிவேற்றங்கள் பண்ணுங்க, செய்திகள் பரவட்டும், செய்திகள் பரவட்டும். அதன் மூலமாக தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுவதை நிப்பாட்டட்டும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு வேண்டுகோள் தான். அதை தான் அரச முத்துப்பாண்டி அவர்கள் பண்ணார். இதைத்தான் சொன்னேன், அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதைத்தான் சொன்னேன். தயவுசெய்து சொல்றேன், vck நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவனுடைய வெற்றி என்பது தாமதப்படுத்தப்பட்டால், தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தாமதப்படுத்தப்பட்டால் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுமே தயவு செய்து சொல்றேன், ஒருமித்த குரல்களை எழுப்ப வேண்டும். அதான் தலைவர்கள் குரல் எழுப்ப முடியாது, ஆனால் தலைவர்கள் கீழே இருக்கிற தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து குரல் எழுப்பலாம்ல. ஸோ அவங்க வந்து தயவு செஞ்சு குரல் எழுப்புங்க அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி இதர பின்ன ஜனநாயகவாதிகள் எல்லாருமே ஒருமித்த குரல் எழுப்ப வேண்டும். அதன் மூலமாக திருமாவளவனுடைய வெற்றி என்பது வலுப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வேலை வேண்டுகோள் வச்சுறேன். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், போனோட்ட மாதிரி தயவு செஞ்சு யாருமே ஈஸியாக எளிதாக கடந்து போய்விடக்கூடாது. இது ஜனநாயக படுகொலை. ஒருவேளை இந்த வருடமும் அவருடைய வெற்றி வந்து தாமதப்படுத்தப்பட்டால் இது வந்து ஜனநாயக படுகொலை, திட்டமிட்டே அவருடைய வெற்றி வந்து பறிக்கப்படுகின்றது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா மக்களே, பாஜக வந்து டார்கெட் பண்ண தொகுதிகள், நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாஜக டார்கெட் பண்ண தொகுதிகள் இரண்டே இரண்டு தொகுதிகள் தாங்க.
ஒன்று வந்து நீலகிரி தொகுதி, ஆ ராசா இருக்கார் இல்லையா, நீலகிரி தொகுதி. ரெண்டாவது வந்து திருமாவருடைய தொகுதி. ஏன்னா இந்த இரண்டு நபர்கள் தான் போகிற இடங்கள் எல்லா இடங்களுமே சனாதனத்தை பற்றி தீவிரமாக பேசுகிறாங்க. ஸோ பல கோடி ரூபாய் வந்து இறக்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதாவது திருமாவருடைய வீழ்த்துவதற்காகவும் அதே மாதிரி நீலகிரி தொகுதியில் ராசாவை வீழ்த்துவதற்காகவும் பல கோடி ரூபாய் வந்து இறக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி செய்திகளும் கூட வலம் வந்துச்சு. ஸோ ரொம்ப ஒரு உன்னிப்பாக இருக்காங்க. அவருடைய இவரை வந்து எப்படியாவது தோல்வியை தழுவ வைக்க வேண்டும் அப்படின்றதுல ரொம்ப உன்னிப்பாக இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், ஜனநாயகவாதிகள் யாருமே கைவிட்டு விடக்கூடாது அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஏங்க சும்மா கிடையாதுங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கே இவர் தாங்க வந்து முன் உதாரணமாக இருக்கிறாரு. இவர் தாங்க இழுத்து கொண்டு போறாரு. தமிழ்நாடு சில நேரங்களில் வந்து தவறுச்சுன்னு வச்சுங்களேன், நெறி தவறுச்சு அப்படின்னு வச்சுங்களேன், இவருடைய குரல் தான் முதல் ஆளாக வந்து வெளியே வரும். அரசியல் களத்தில் வந்து இவர் கூறுகின்ற கருத்துக்களின் மூலமாக தானே விவாதங்களை ஏற்படுது. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு கொள்கைகள் தான், இரண்டே இரண்டு கொள்கைகள் தான். யாருமே நடுநிலைவாதின்னு சொல்ல முடியாது. ரெண்டே ரெண்டு கொள்கை தான், ரெண்டே ரெண்டு சித்தாந்தங்கள் தான். ஒன்று, நீ வந்து சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தத்தின் பின்னால் பயணிக்கணும், இல்லை ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தத்தின் பின்னாடி பயணிக்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கருத்தியல் தான், சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கருத்தியலுமே கூர்மைப்படுத்திய தலைவர் திருமா அவர்கள். அவர் தான் கூர்மைப்படுத்தினார். பல இடங்களில் வந்து பேசுகிறப்ப சனாதனமா ஜனநாயகமா அப்படின்ற மாதிரி இந்த இரண்டு கருத்தியலை வந்து கூர்மைப்படுத்தினார். இல்லாட்டி வந்து ஈஸியாக வந்து எல்லாருமே பாதி பேர் நடுநிலை நக்கின்ற மாதிரி போயிருப்பானுங்க இல்லையா? அவரே சொல்கிறார்ல, டேய் நீ ஒன்று சனாதனமாக இருக்கணும், ஜனநாயகமாக இருக்கணும்டா, நீ நடுநிலையும் சொல்லாத அப்படின்ற மாதிரி இந்த அரசியல் களத்தை வந்து கூர்மைப்படுத்தினதில் முக்கியமான பங்கு வந்து திருமா அவர்களுக்கு இருக்குது. 2019 வந்து அவர் இந்த தேசம் காப்போம் மாநாட்டின் மூலமாகத்தான் இந்த கருத்தியலை தூக்கி முன்வைக்கிறார். அதாவது அகில இந்திய லெவலில் வந்து பாஜகவுக்கு எதிராக தங்களுக்குள்ளே இருக்கிற விருப்பு வெறுப்புகள் எல்லாத்தையுமே தவிர்த்து விட்டு ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை தூக்கி முன் வச்சார். அதன் மூலமாக எழுந்த அந்த கூட்டணி தான் இந்தியா கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற கூட்டணி. ஸோ வந்து அரசியலை வந்து கட்டி இழுத்துட்டு போறாருங்க அவர். அவர் தான் கட்டி இழுத்துட்டு போறார். அவர் தாங்க பல இடங்களில் வந்து கருத்தியல் விவாதங்களை ஏற்படுத்துறாரு. ஸோ எனக்கு புரியுதுங்களா? அப்போ வந்து அவருடைய இருப்பை தக்க வைக்க வேண்டியது, அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு ஜனநாயகவாதிகளுடைய கடமை. ஸோ அதைத்தான் செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஒருவேளை அவருடைய வெற்றி வந்து தாமதப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம செய்யணும். சமூக வலைத்தளங்கள் பதிவேற்றங்கள் பண்ணணும், கண்டன குரல் எல்லாமே எழுப்பணும், இதுக்கெல்லாமே தயாராக இருந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்கிறேன். இன்னொன்று சொல்லவா, ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதாவது 27% இடஒதுக்கீடு. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கலாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா மருத்துவ மத்திய தொகுப்புன்னு சொல்லி 27% இடஒதுக்கீடு தரணும், மருத்துவ படிப்பு தரணும். அதை வந்து நம்ம பாஜக வந்து எடுத்துடுறாங்க. அந்த 27% இடஒதுக்கீடு எடுத்துடுறாங்க, பாஜக வந்து எடுத்துடுறாங்க. ஓபிசி மக்களுக்கு, பிசி எம்பிசி மக்கள் எடுத்துடுறாங்க. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண தலைவர் திருமா அவர்கள் 2019 வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் மனு கொடுக்குறாரு. அதற்கு பின்பாக பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. அதற்கு பின்பாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் போராட்டம் பண்ணார். ஸோ இந்திய நாட்டுக்கே வந்து அவர் தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணார். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குடா, எல்லாரும் பேசுங்கடா அப்படின்னு சொல்லி இவர் தான் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணார். அதற்கு பின்பாக தான் பல கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, போராட்டங்கள் பண்ணுறாங்க, கண்டன குரல் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ திருமாவர்கள் போட்ட ஒரு விதையின் விளைவுகளால் தான் மறுபடியும் ஓபிசி மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு வந்து கிடச்சிச்சு.
கிடச்சிச்சு. ஸோ வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த வந்து லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, முதலாளிக்கும் தலைமைத்துவத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. முதலாளி என்பவன் என்ன பண்ணுவான்னா, தேரில் உட்காந்துக்கிட்டு கீழே இருக்க கூலி ஆட்களை அடித்து தேர் இழுத்துட்டு போனான்னு சொல்லுவான். ஆனால் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி கொண்ட தலைமை பண்பு கொண்ட தலைவர்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடி நின்று தேரை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. இவர் இழுக்கிறது மூலமாக பின்னாடி இருக்க எல்லாருமே சேர்ந்து இழுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாபெரும் தேரை திருமா அவர்கள் முன்னாடி நின்று இழுத்துட்டு போய்க்கிருக்காரு. அவர் இழுத்துட்டு போய் தான் எல்லாத்தையும் வழிகாட்டியிருக்காரு. ஸோ அதை வச்சு தான் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் களத்தில் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் அவரை மிகைப்படுத்துவதற்காக சொல்லலை, ஆக்சுவலாக அதான் உண்மை. ஒரு சில இடங்களில் வந்து அவர் நிறைய இடங்களில் முன் உதாரணமாக இருந்திருக்காரு. நான் சொன்ன மாதிரி இந்த ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக சரி, விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை முதன் முதலாக எதிர்த்த நபர் வந்து திருமா அவர்கள் தான். அதே மாதிரி ராகுல் காந்தியை வந்து பதவி நீக்கம் செஞ்ச உடனே தமிழ்நாடு தழுவிய இடங்களில் வந்து விசிகாரங்க தன்னெழுச்சியாக போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு பின்பாக காங்கிரஸ் பண்ணுச்சோ இல்லையா, திருமாவர் தான் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ணார். அவருடைய தலைமையிலே போராட்டம் பண்ணார். அந்த போராட்டத்துக்கு, அதாவது ராகுல் காந்தியை பதவி நீக்கம் செய்த அந்த போராட்டத்துக்கு, திருமாவருடைய போராட்டத்துக்கு கெஸ்டாக வந்தாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. ஓகேவா? சரியா? ஸோ இந்த மாதிரி அவருடைய வெற்றி வந்து தாமதப்படுத்தப்பட்டால் யாரும் தயவு செஞ்சு போன வருடம் மாதிரி அமைதியாக இருந்துவிட்டு அந்த தவறை செய்துவிடக்கூடாது அப்படின்றத இந்த காணொலி வேலை சொல்லிக்கிறேன். ஸோ இதைத்தான் சொன்னேன் நான், அந்த தப்பை செஞ்சிடாதீங்க அப்படின்றத சொன்னேன். ஸோ வந்து அரச முத்துப்பாண்டியன் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஏன்னா அவர் ஞாபகப்படுத்தி விட்டுருக்காரு, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விட்டுருக்காரு. அவருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். இதர பின்ன அனைத்து ஜனநாயகவாதிகளும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.